வணக்கம் friends, welcome back to Vayalnandu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாளை வைகாசி விசாகம் பிறக்கின்றது. குழந்தை வரம் வேண்டி முருகனுடைய கழுத்தில் இந்த ஒரு மாலையை நீங்கள் உங்களுடைய கையால் தொடுத்து போட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். நாளை இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வந்து pournamiயோடு சேர்ந்து வரக்கூடிய முருகனுக்கு மிக மிக உகந்த நாளான வைகாசி விசாகம் வந்து பிறக்கு. விசாக நட்சத்திரமும் pournami தினத்தோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த நாள். இந்த ஒரு நாளில் இது வரைக்கும் நீங்கள் வந்து குழந்தை வரத்திற்காக வேண்டிகிட்டு இருக்கீங்க, இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னா சின்ன இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய கையால் நீங்களே செஞ்சு முருகருக்கு வந்து பரிகாரமாக, அதாவது ஒரு அவருக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வேண்டுதலாக பிரார்த்தனையாக நீங்கள் இதை வந்து முன்வைங்க. என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வரம் வேண்டும் சொல்லக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு பேப்பர், சின்ன பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேண்டும் சொல்லிட்டு உங்களுடைய பேர் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு எண்ணையும் சேர்த்து நீங்கள் எழுதி முருகருக்கு வந்து மாலையாக வந்து நீங்கள் கையால் கட்டி தொடுக்க வேண்டும். என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறு ஆறு ஆறு, இந்த மூன்று ஆறு தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பேப்பரில் குட்டி பேப்பரில் சேர்த்து எழுதணும். ஏன்னா ஒவ்வொரு எண்ணிற்குமே சில குறிப்பிட்ட எண் எண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்துவமான சக்தி வந்து இருந்துட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் சுவிட்ச் வேர்டு மந்திர வார்த்தைகள் சொல்லக்கூடிய இந்த சில குறிப்பிட்ட எண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்ட விசேஷமான நாளில் நாங்கள் வந்து எழுதி நம்மளுடைய வேண்டுதல் முன்வைக்கும்பொழுது கண்டிப்பாக அந்த வேண்டுதலா வேண்டுதலானது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி முருகருக்குரிய ரொம்ப ரொம்ப சிறப்பான எண் வந்து பார்த்திங்கன்னா ஆறு. இந்த இந்த எழுத்தை தான் நீங்கள் என்ன செய்யணும், நாளை குழந்தை வரத்துக்காக வேண்டிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்யுங்க, நூற்றி எட்டு குட்டி குட்டியாக சின்ன சின்ன பேப்பர் எழுதுங்க. எப்படி நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலையை நம்ம வந்து தொடுப்போமோ அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய அந்த குட்டி பேப்பர்ஸில் என்ன பண்ணுங்கள், முதல்ல குழந்தை வரம் வேண்டும் முருகான்றதை எழுதிட்டு உங்களோட பேரும் உங்களுடைய கணவர் பேரையும் எழுதிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆறு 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 இந்த மூன்றே மூணே மூணு ஆறு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து எழுதிருங்க. இந்த மாதிரி நூற்றி எட்டு பேப்பர்லேயும் நீங்கள் வந்து எழுதி அதை என்ன பண்ணுங்கள், மாலையாக வந்து தொடுத்துக்குங்க. க பேப்பர் மாலையை வந்து பார்த்திங்கன்னா மாலையாக வந்து தொடுத்துக்குங்க. அதை எந்த நூலில் கட்டணும்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் கலர் நூலில் நீங்கள் வந்து கட்டுங்க. மஞ்சள் கலர் நூல் கிடைச்சா மஞ்சளில் கட்டுங்க, இல்லாட்டி வந்து பச்சை கலர் நூலில் வந்து கட்டுங்க. இந்த ரெண்டு கலரில் நீங்கள் கட்டும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா எப் எண்ணுக்கு எப்படி மந்திர சக்தி இருந்துகிட்ருக்கோ அதே மாதிரி நிறங்களுக்கும் வந்து சில மந்திர சக்திகள் வந்து இருந்திருக்கு. முருகப்பெருமானுக்கு வந்து பச்சை நிறத்திலான உடை தான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிற காவி இந்த மாதிரி விஷயங்கள் தான் முருகப்பெருமானுக்கு அதிகமாக வந்து பக்தர்கள் வந்து செலுத்துவாங்க. பச்சை கலர் நூல் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் நூல் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது மஞ்சள் தான். ஸோ இந்த ரெண்டு நூல் கிடைச்சதுன்னா நீங்கள் அந்த ரெண்டு நூல்லையும் வந்து அந்த நூற்றி எட்டு பேப்பரையும் வந்து பார்த்திங்கன்னா மாலையை அழகாக வந்து கட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலையை கட்டி காலை வேளையிலையோ இல்லை வந்து ஈவினிங் நீங்கள் போகிறீங்கனாலும் நீங்கள் இதை மாலையை எடுத்துகிட்டு போயிட்டு முருகப்பெருமானோட சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கிட்ட மனதார வந்து வேண்டிக்கிங்க. எவ்வளவோ வேண்டுதல், எவ்வளவோ பரிகாரங்கள் இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. ஆனால் இன்னும் பலன் கிடைக்காதவங்க கண்டிப்பாக இந்த ஒரு அற்புத நாளில் வைகாசி விசாகம்ன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் இந்த பரிகாரத்தை முருகப்பெருமானுக்கு மனசார வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நல்லதே வந்து நடக்கும். நீங்கள் கோவிலுக்கு போகும்போது கணவன் மனைவி சமேதராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த மாலையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சகர்கிட்ட கொடுத்து மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து ம முருகப்பெருமானுக்கு வந்து மாலையாக வந்து தொடுங்க. எல்லா கோவிலையும் கண்டிப்பாக வந்து செலுத்துவாங்க. சில கோவிலில் சப்போஸ் அவங்க வந்து போட விடலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், முருகப்பெருமானுடைய பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலையை வந்து வச்சுருங்க. கண்டிப்பாக நல்லதே வந்து நடக்கும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லா கோவில்லையும் இந்த மாதிரி பரிகாரங்கள், குழந்தை பேருக்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் செய்ய விடுவாங்க. செய்யாமலாம் யாருமே வந்து போகவே மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சுருங்க. இது கூட நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அதில் முக்கியமான விஷயமா அந்த பேப்பரில் எழுதக்கூடிய அந்த ஆறுன்ற எண்ணிக்கை தான், மூ ஆறு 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 மூணு ஆறுன்றதை நீங்கள் கண்டிப்பாக எழுத மறந்துடாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு முறை எழுதும் போதும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான்கிட்ட மனசார வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கிடைக்கணுன்றதை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கங்க. ஓம் சரவண பவன்ற வார்த்தையை சொல்லிகிட்டே நீங்கள் வந்து எழுதுங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து உங்களோட வீட்டிலேருந்து போகும்போது எலுமிச்சை பழம் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு போங்க. இது வரைக்கும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு நிறைய பரிகாரங்கள் வேண்டுதல்கள் வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு முறை என்ன செய்யுங்க, எலுமிச்சை பழத்தை கொண்டு போயிட்டு முருகருடைய வேலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வேல் கூ கூம்பா இருக்கும் இல்லைங்களா, அந்த வேல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை சொருகிட்டு வாங்க. இதை வந்து எதற்கு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கலை, ஏதோ ஒரு தடங்கள் இருந்துட்டுருக்கு, குலதெய்வம் தடங்களோ சம்திங் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய குழந்தை வரம் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டிருந்தால் அந்த தடங்களை நிவர்த்தி செஞ்சு கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு அந்த வேலில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம், பூசணிக்காய், தேங்காய் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பரிகாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது அது எல்லாத்துக்குமே ஒரு பலி கொடுக்குறதா அந்த மாதிரி தான் வந்து அர்த்தமாயிட்டிருக்கும். ஸோ அதே விதத்தில் தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய தடைகள், கெட்ட நேரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சை பழம் மூலமாக, அதுவும் முருகருடைய வேலே நம்ம வந்து செய்யும்பொழுது கண்டிப்பாக அது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி நல்லது மட்டுமே வந்து நடக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போ செய்யணுன்றதையும் வந்து சொல்லிட்டேன். சில பெண்கள் வந்து வைகாசி விசாகம் அன்று வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருப்பீங்க. விரதம் இருந்து கூட நீங்கள் வழிபாடு செய்வீங்க, பூஜைகள் மேற்கொள்வீங்க. அப்படி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் விரதத்தை துவங்கி மாலை கோவிலுக்கு போகும்பொழுது நீங்கள் கோவில்லையே தாராளமாக இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே எழுதிட்டு போயிட்டு அங்கே முருகரோட சன்னதிக்கு முன்பாக கூட நீங்கள் அமர்ந்து இந்த மாலையை அங்கேயே நீங்கள் கட்டி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து தொடுத்துட்டு வரலாம். இது இன்னும் கூட ரொம்ப சிறப்பான விஷயம். சில பெண்கள் கோவில்லையே நான் நாளைய பொழுது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கோவில்லே வந்து வழிபாடு செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களும் ரொம்ப ரொம்ப சிறப்பு கூட. நீங்கள் கோவிலே அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் தங்கி விரதம் இருந்து கோவிலில் முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய அந்த பணிவினைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ எல்லா உதவிகளையும் நீங்கள் செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்படி முடியாத பெண்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் கட்டி த வேண்டுதலை பண்ண முடியாதவங்க வீட்டிலேயே கூட நீங்கள் வந்து கட்டி எடுத்துகிட்டு போகலாம். கண்டிப்பாக கணவன் மனைவி சமேதராக முடிஞ்ச அளவுக்கு போக பாருங்கள். சப்போஸ் கணவர் வர முடியாத பட்சத்தில் மனைவி மட்டுமே இதை செய்யுங்க. சப்போஸ் மனைவி வர முடியாத பட்சத்தில் கணவர் நீங்கள் உங்களுடைய கையாலையும் தாராளமாக வந்து செய்யலாம். உங்களுடைய குலம் விருத்தி ஆகிறதுக்காக கண்டிப்பாக இந்த வழிபாட்டை செய்ய நாளைக்கு தவற விடவே விடாதீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானதும் கூட. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.